சென்னையில் இருக்கும் ஓட்டுநர்களுக்கான வேலைவாய்ப்பு பதிவு. அரும்பாக்கம் பகுதியில் அனுபவமுள்ள டிரைவர்கள் தேவை. சம்பளம் 23,000 ரூபாய். விருப்பமுள்ள ஓட்டுநர்கள் கீழே தெரியும் இந்த நம்பருக்கு கால் செய்யுங்கள். கோபாலபுரம் பகுதியில் ஆட்டோமேட்டிக் கார் ஓட்ட டிரைவர்கள் தேவை. வயது 35 முதல் 40ற்குள் இருக்க வேண்டும். வேலை நேரம் காலை 9 மணி முதல் மாலை 8 மணி வரை. சம்பளம் 20,000 ரூபாய். விருப்பமுள்ள ஓட்டுநர்கள் கீழே தெரியும் இந்த நம்பருக்கு கால் செய்யுங்கள். கொளத்தூர் பகுதியில் டாடா ஏசி மற்றும் கார் ஓட்ட தெரிந்த டிரைவர்கள் தேவை. மேலும் விவரங்களுக்கு விருப்பமுள்ள ஓட்டுநர்கள் கீழே தெரியும் இந்த நம்பருக்கு கால் செய்யுங்கள். சென்னை பகுதியில் அனுபவமுள்ள பேட்ஜ் மற்றும் லைசன்ஸ் வைத்திருக்கும் டிரைவர்கள் தேவை. தங்குமிடம் உண்டு. வேலை நேரம் 12 மணி நேரம். சம்பளம் 28,000 ரூபாய். விருப்பமுள்ள ஓட்டுநர்கள் கீழே தெரியும் இந்த நம்பருக்கு கால் செய்யுங்கள். தோஸ்த் டிரைவர்கள் மற்றும் ஹெல்ப்பர் தேவை. தங்குமிடம் இலவசம். மேலும் விவரங்களுக்கு விருப்பமுள்ள ஓட்டுநர்கள் கீழே தெரியும் இந்த நம்பருக்கு கால் செய்யுங்கள். அண்ணாநகர் பகுதியில் ஆட்டோமேட்டிக் கார் ஓட்ட டிரைவர்கள் தேவை. வேலை நேரம் 12 மணி நேரம். சம்பளம் 23,000 ரூபாய். விருப்பமுள்ள ஓட்டுநர்கள் கீழே தெரியும் இந்த நம்பருக்கு கால் செய்யுங்கள். கோபாலபுரம் பகுதியில் ஃபார்ச்சுனர் கார் ஓட்ட அனுபவமுள்ள டிரைவர் தேவை. சம்பளம் 35,000 ரூபாய். விருப்பமுள்ள ஓட்டுநர்கள் கீழே தெரியும் இந்த நம்பருக்கு கால் செய்யுங்கள். மூலக்கடை பகுதியில் டாடா ஏசி டிரைவர் தேவை. மேலும் விவரங்களுக்கு விருப்பமுள்ள ஓட்டுநர்கள் கீழே தெரியும் இந்த நம்பருக்கு கால் செய்யுங்கள். நன்றி.
ஓட்டுநர் சமுதாயத்தின் வேலை வாய்ப்பு தகவல்களுக்கு Top4 Drivers டிவியை பாருங்கள்.